சவுதி அரேபியாவின் ஏற்பாட்டில் இலங்கையில் இரண்டாவது தடவையாக வெகு விமரிசையாக அல் குர்ஆன் மனனப் போட்டியின் பரிசளிப்பு விழா நேற்று கொழும்பில் இடம்பெற்றது.
இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் ஹாலித் ஹமூத் அல் கஹதானி அவர்களின் தலைமையில் இந்த விழா இடம்பெற்றது. இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக இலங்கை சார்பாக புத்த சாசன மற்றும் மத விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி, சவுதி அரேபிய நாட்டின் இஸ்லாமிய விவகார அமைச்சின் விசேட பிரதிநிதியாக அந்த நாட்டின் இஸ்லாமிய விவகார அமைச்சின் துணைச் செயலாளர் ஜவுத் அல் உலைபி அல் காமிதி உட்பட அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் பிரமுகர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், உலமாக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். இங்கு உரையாற்றிய புத்த சாசன மற்றும் மத விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி, சவுதி அரேபிய அரசாங்கத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் நீண்ட கால உறவு இருப்பதால் இலங்கையில் இவ்வாறானதொரு பாரிய போட்டி நடப்பது மகிழ்ச்சியான ஒரு விடயம் என தெரிவித்தார். சவுதி அரேபியாவிற்கான இலங்கை தூதுவர் ஹாலித் ஹமூத் அல் கஹதானி உரையாற்றுகையில், இலங்கையில் வாழும் முஸ்லிம்களுக்காக இரண்டாவது தடவையாக இடம்பெறும் மிகப்பெரிய அல் குர்ஆன் மனனப் போட்டி இதுவாகும். இதற்காக சவுதி அரேபிய அரசு இலங்கை சவுதி அரேபிய தூதரகத்துடன் இணைந்து சுமார் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான பணப்பரிசில்களை வழங்கியுள்ளது. இதுபோன்ற குர்ஆன் மனனப் போட்டிகளை சவுதி அரேபிய அரசாங்கம் உலகளாவிய ரீதியில் முஸ்லிம் நாடுகளில் திறம்பட ஒவ்வொரு வருடமும் நடாத்தி வருவது சவுதி அரேபிய அரசாங்கம் குர்ஆனுக்கு கொடுத்துள்ள முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுவதாக சவுதி அரேபியாவிற்கான இலங்கை தூதுவர் ஹாலித் ஹமூத் அல் கஹதானி தெரிவித்தார். கௌரவ விருந்தினராக வருகை தந்த சவுதி அரேபிய அரசாங்கத்தின் இஸ்லாமிய விவகாரங்கள் தௌவா மற்றும் வழிகாட்டல் அமைச்சின் துணை செயலாளர் மாண்புமிகு ஜவுத் அல் உலைபி அல் காமிதி உரையாற்றுகையில், சவுதி அரேபியாவின் மன்னரும் இரு புனித பள்ளிவாசல்களின் பாதுகாவலருமான மன்னர் Salman bin Abdul Aziz Al Saud மற்றும் இளவரசரும் பிரதம மந்திரியுமான Mohammed bin Salman bin Abdul Aziz Al Saud அவர்கள் மற்றும் இஸ்லாமிய வழிகாட்டல் அமைச்சர் ஆகியோர் இந்த சந்தர்ப்பத்தில் மிகவும் நன்றி கூறப்பட வேண்டியவர்கள். அவர்களின் முழுமையான ஒத்துழைப்பின் மூலம் இந்த நாட்டில் இடம்பெறும் மாபெரும் அல் குர்ஆன் மனனப் போட்டியை நடாத்த கிடத்தமையை இட்டு தாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்று தெரிவித்தார். சவுதி அரேபிய அரசாங்கத்தின் ஊடகவியலாளர்களின் தலைவர் மற்றும் இஸ்லாமிய விவகாரங்கள் அழைப்பு மற்றும் வழிகாட்டல்கள் அமைச்சின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாடல் மற்றும் ஊடகவியலாளர் அப்துல்லா அல் அனசி கருத்து தெரிவிக்கையில், இவ்வாறான அல் குர்ஆன் மனனப் போட்டியை நடாத்துவதன் பிரதான நோக்கம் முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே அருட்கொடையாக கிடைக்கப்பெற்ற இந்த அல் குர்ஆனை முழுமையாக பதிய வைப்பதும், அல் குர்ஆனின் பிரகாரம் தமது வாழ்வை அமைத்துக் கொள்வதும், அல் குர்ஆன் போதிக்கின்ற சமய சமூக மத நல்லிணக்கத்தை அந்த நாடுகளிலே நிலைநாட்ட வேண்டுமென்ற ஒரே உன்னத நோக்கத்திலே இந்த போட்டி நடாத்தப்படுகின்றது என்று தெரிவித்தார். இலங்கையில் இரண்டாவது தடவையாக இடம்பெறும் அல் குர்ஆன் மனனப் போட்டி சவுதி அரேபிய அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் சவுதி அரேபிய தூதரகமும் முஸ்லிம் கலாச்சார அலுவலகமும் இணைந்து இலங்கையின் ஹாஃபில் ஹாஃபிலாக்களை பல சுற்று தெரிவில் தெரிவு செய்து இறுதியாக ஆண் பெண் வெற்றியாளர்கள் இருபத்தி நான்கு பேர் தெரிவு செய்யப்பட்டு சுமார் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான பணப்பரிசில்களை சவுதி அரேபிய அரசாங்கம் வழங்கி கௌரவித்தமை ஒரு விசேட அம்சமாகும்.